இந்திய தேசிய real estate builder land developer நிலத்தரகர் நலச்சங்கம். இந்த சங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா 22வது ஆண்டு விழாவுடைய டெல்லியில் நடக்கிறதுக்காக ஒரு ஆலோசனை கூட்டம் போடுறதுக்காக நமது தேசிய தலைவர் டாக்டர் VN Virugai Kannan அவர்கள் சென்னையிலிருந்து வந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அமைப்பாளர் பாலா அவர்களும் எங்க கள போராளி மாநில செயலாளர் SK ராஜா சார் அவர்களும் கூட இணைஞ்சு வந்திருக்கிறாங்க. எப்பவுமே நம்ம namakkal மாவட்டத்துக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கும் ரியல் எஸ்டேட்டுக்கும் ஆரம்பத்திலிருந்தே வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய செந்தில்முருகன் சார் அவர்களையும் வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக வரவேற்கிறோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் தொகுதி தலைவர், tiruchengode தொகுதி தலைவர் நம்ம டாக்டர் செயற்குழு உறுப்பினர் சேலம் மகேந்திரன் சார் அவர்கள் வந்து நம்ம ஆலோசனை கூட்டத்துக்கு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் namakkal மாவட்ட தலைவர் சண்முகம் சார் அவர்கள் வந்திருக்காங்க. திருச்செங்கோட்டுடைய தொகுதி ஜீவநதி ரியல் எஸ்டேட் என்னுடைய அன்பு தம்பி டாக்டர் rajasingh அவர்கள் வந்து இன்னைக்கு ரொம்ப எக்ஸலண்டாக tiruchengode பக்கம் namakkal மாவட்டத்தில் ஒரு 10 ப்ராஜெக்ட் மேலே கொண்டு போயிட்டு இருக்கா அப்படின்னா 10 மாவட்டத்துக்கு 10 தொகுதி பக்கம் போயிட்டு இருக்குது, 10 ப்ராஜெக்ட் போகுது. அத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கிறாரு. எல்லாரும் சுணக்கமாக இருக்கிற நேரத்தில் எல்லாரோடையும் இணக்கமாக இருந்து செயலாற்றிட்டு வரக்கூடிய rajasingh அண்ணாச்சிக்கு மீண்டும் ஒரு வரவேற்பு, நன்றி. இந்த ஏற்பாடு செய்ததுக்கு மிக மிக நன்றி. அது மட்டும் இல்லாமல் இப்போ எதுக்கு இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரியல் எஸ்டேட் அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா அமைப்புன்னு ஒன்று இருக்கிறதே பெரிய விஷயம். அதில் 22வது வருஷத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கோம். அதில் 22 வருஷம் ஒரு அமைப்பு இருக்குதுன்னே நிறைய பேருக்கு தெரியாம நிறைய மீடியேட்டர்கள் வெளியே இருக்கிறாங்க. அவங்களை இன்னும் கூட நிறைய பேர் வராமல் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் நீங்கள் வந்து வர வச்சு இந்த அமைப்பை வந்து உங்களுக்காக தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் உணர்ந்தீங்கன்னா மற்றவங்களுக்கு சொல்லுவீங்க. எந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் ரியல் எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய எல்லா ப்ராப்ளங்களுக்கும் நம்ம அமைப்பு மூலிமா போராடி பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு வெற்றி வாகை சூடி கொடுத்தவர் தான் நம்ம தேசிய தலைவர் விருகைக்கண்ணன் அவர்கள்.
21 maanadu வந்து ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, திருச்சி, திருப்பூர் இப்படி எல்லா பக்கமும் போட்டு இந்திய தேசிய ரியல் எஸ்டேட்டுக்கு ஒரு தலைமையிடமா இன்னைக்கு 22வது மாநாட்டை டெல்லியில போடுறதுக்கு மிகப்பெரிய அளவுக்கு தொகுதியிலிருந்து எல்லாரும் வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தலைவர் நமக்கு அன்பு கட்டளையிட வந்திருக்கிறார். அவரை இந்நேரம் உங்களுக்கு வந்து அறிமுகப்படுத்தி வச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்ப நம்ம தொகுதி தலைவர் அவர்கள் மற்ற விஷயங்களை ஷேர் பண்ணிக்குமாறு அன்புடன்.